வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால கொஞ்சம் பூஜை பண்ணுற வேலைலாம் அதிகமாகவே இருந்தது. இந்த வெயிலில் வேலை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பூ உருளியில் கலர்ஃபுல்லாக பூ வச்சுட்டு அப்படியே ஒரு ரெண்டே ரெண்டு கலர் தான் இருந்தது. அதை அப்படியே பச்சரிசி மாவு போட்டு கலர் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஜவ்வரிசியில் பாயாசம் செய்யலாம் அப்படின்ட்டு அதில் அப்படியே பாயாசம் செய்துட்டேன். ஜவ்வரிசியை வேக விட்டு அது கூட ஒயிட் சுகர் சேர்க்காம நாட்டு சர்க்கரை சேர்த்து பால் சேர்த்து அப்படியே இறக்கும்போது கொஞ்சம் ஏலக்காய் பொடி, முந்திரி வந்து நெய்யில் ஃப்ரை பண்ணி அதில் சேர்த்துட்டேன். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது ஜவ்வரிசி எடுத்துக்கும் போது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா நமக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி க்ரீமியாக நல்லாயிருக்கும். ஆனால் பால் வந்து தண்ணியாக சேர்க்காம திக்காக சேர்த்துக்கணும். அப்படியே அந்த பாயாசம், அதுக்கப்புறம் மாம்பழம் இருந்தது, இப்போ சீசன் இல்லையா, அதை வச்சு பூஜைலாம் செய்துட்டேன். இந்த சம்பங்கி பூ வந்து பூத்ததை பறிச்சுட்டு வந்தேன். ஆனால் கோக்கலை, அப்படியே அதை எடுத்து புத்தர் சிலைக்கு வந்து வச்சுட்டேன். வாசனை சூப்பராக தான் இருக்குது. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.